எனையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ஜாதகத்தில் ஆறாவது பாவத்தை பற்றியும் ஆறாம் இடத்தில் நின்ற கிரகங்களை பற்றியும் சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது பாவம், இது மிக முக்கியமான ஒரு பாவம். ஆறாம் இடம் என்றாலே துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாம் இடம் சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆறாம் இடமே ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமான ஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் ஆறாவது பாவம் என்பது கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், தடை, தோல்வி, சிறை தண்டனை, அவமானங்கள், நிறைய நெருக்கடிகள், பகை, இதெல்லாம் உருவாக்கக்கூடிய ஸ்தானம் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் ஒரு ஜாதகத்தில் நல்ல ஒரு சிறப்பாக அமைஞ்சு சுபர் பார்வை பெற்று நல்லா இருந்தால் தான் இது மாதிரி பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை ஒருவர் வாழ முடியும். ஆறாம் இடம் கெட்டு போய் ஆறாம் இடத்திற்கு பாவிகள் தொடர்பு, ஆறாம் இடத்தில் பாவ கிரகங்கள், சுப கிரகங்கள் ஆறாம் இடத்துல இப்படிலாம் இருக்கும்போது, லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இப்படிலாம் இருக்கும்போது வாழ்க்கையில நிறைய சோதனைகள், நிறைய பொருளாதார பிரச்சனைகள், வழக்கு, விபத்து, கண்டங்கள், தீராத கடன், மீளாத கடன், நோய், இதெல்லாத்தையும் ஒரு ஜாதகர் அனுபவிக்கிறாங்க. இப்போ ஆறாவது பாவம் என்பது நல்லா அமைஞ்சிடணும். அப்போதான் வாழ்க்கையில கடன், நோய், வழக்கு இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். அதே ஆறாவது பாவம் தான் உத்தியோகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். ஒருவர் வந்து சொந்த தொழில் செய்வாரா, உத்தியோகம் பார்ப்பாரா என்பதை பற்றி தீர்மானிக்கக்கூடிய பாவம் ஆறாவது பாவம் தான். அப்போ ஆறாவது பாவம் என்பது பத்தாவது பாவம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அது பாக்கியஸ்தானம். பத்துக்கு ஒன்பது ஆறாம் இடம். அப்ப ஆறாவது பாவம் சிறப்பாக இருந்தாதான் தொழில் ஸ்தானம், ஒருவர் சுய தொழில் செய்தாலும் கூட அதில் கடன் இல்லாத வெற்றிகளை அடைய முடியும், அதில் தடைகள் இல்லாத வெற்றிகளை அடைய முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு உத்தியோகம் சிறப்பாக ஒருத்தருக்கு அமையணும்னா ஆறாம் இடம் வலுத்து இருக்கணும். அப்போதான் உயர் பதவிகள், நல்ல உத்தியோகம், ஆறாம் இடத்தில் நல்ல கிரகங்கள் இருந்தால் தான் உத்தியோக பலம் கிடைக்கும்.
எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னா ஆறாம் இடம் ஒரு ஜாதகத்தில் சுபகிரகங்கள், சுப தொடர்பு, சுபர் பார்வை பெற்றிருக்கணும். இப்படியெல்லாம் ஆறாம் இடம் எப்படி இருக்குன்னு வச்சுதான் ஒரு ஜாதகத்தினுடைய வாழ்நாள் பிரச்சனையோடு வாழ்க்கையா, வாழ்நாள் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையா என்பதை தீர்மானிக்க முடியும். அதே போல ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆறில் இருந்தாலும் வாழ்நாள் முறை பிரச்சனை தான். அதே மாதிரி ஆறாம் அதிபதி போய் லக்னத்தில் இருந்தாலும், ஆறாம் அதிபதி போய் ஒரு சுபஸ்தானத்தில் நின்றிருந்தாலும் வாழ்க்கை பிரச்சனையே. ஆறாம் அதிபதி மறைவு பெற்றிருந்தால் அந்த ஜாதகத்துக்கு வாழ்க்கை சிறப்பு. இப்படி ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி வச்சு தான் ஒருவருடைய வாழ்க்கையினுடைய கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள் இதை தீர்மானிக்கிறோம். அதே ஆறாவது பாவம் தான் தாய் வழி மாமனை சொல்லக்கூடிய பாவம். அப்போ மாமன் சிறப்பாக இருப்பாரா, மாமனுக்கு வந்து பிரச்சனைகள் உண்டா, மாமன் நல்ல வாழ்க்கை வாழ்வாரா, மாமனுக்கும் ஜாதகருக்கும் உறவு பகை எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து ஆறாவது பாவத்தை வச்சு தான் தீர்மானிக்கிறோம். அதே மாதிரி நீர்கண்டம், விசகடி ஆறாவது பாவம். ஒருவர் வந்து ஒருவர் பிச்சை எடுக்கிறார் அப்படின்னா ஆறாவது பாவம் தான் அதுக்கு சம்மந்தப்படுதுங்க. நல்ல நிலைமையில் வாழ்ந்தவர்கள் நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். நல்ல நிலைமையில் வாழ்ந்து நல்ல தொழில் செய்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர்களாம் அதையெல்லாம் இழந்து பிச்சை எடுக்கும் நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. இது அனுபவத்தில் கண் கூட பார்க்குறோம். இவர் எப்படி வாழ்ந்தார் தெரியுங்களா, இன்னைக்கு பாருங்க பிச்சை எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்கிறோம். இதற்கெல்லாம் ஆறாவது பாவமே முக்கியமாக காரணம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறாவது பாவம் நல்ல விஷயத்தை சொல்லுது, அதே சமயம் நிறைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய பாவம் ஆறாவது பாவம். நேரம் தவறி உணவு உண்ணுதல், அதனால் வயிற்று வலி பிரச்சனைகள், கண் நோய் பிரச்சனைகள், சிறுநீர் தொந்தரவுகள், இது எல்லாமே ஆறாவது பாவம் தான் சொல்லுது. விசகடி, விசகண்டம், நீர்கண்டம் இதெல்லாமே ஆறாவது பாவம் தான். அப்போ ஆறாவது பாவத்தினுடைய தன்மைகளை ஒரு ஜாதகத்தில் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகம் இளமையிலேயே அந்த சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து ஆறாவது பாவம் எப்படி இருக்கு, ஆறாவது பாவம் நல்ல சிறப்பாக இருக்கா, கெடுதல் செய்கிற அமைப்பில் இருக்கா, இல்லை நல்ல அமைப்பில் இருக்கா, சுபர் தொடர்பு இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு அது உதவி செய்யும். அப்படிப்பட்ட ஆறாவது பாவத்தில் நின்ற கிரகங்கள் சூரியன் ஆறில் இருக்கும்போது ஜாதகருக்கு உயர் பதவிகள் உண்டு. நல்ல உத்தியோகம், அரசு சார்ந்த உத்தியோகம், அரசு துறை வாய்ப்புகள் இதெல்லாம் அவருக்கு கட்டாயம் கிடைக்கும். நல்ல சூரியன் வந்து ஆறாம் இடத்துல ஒரு சுபர் பார்வையோடு சுபர் தொடர்பு பெற்று நல்ல ஒரு நிலைமையில் இருக்கும்போது நல்ல அரசு உத்தியோகம் அவர்களுக்கு கிடைக்குது. இவர்களுக்கு தலைவலி, கண் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. மருந்து வியாபாரம் நிறைய பேர் செய்கிறாங்க. மெடிக்கல் ரெப்பாக இருக்காங்களா, இவங்களாம் ஆறில் சூரியன் இருக்கிறவங்க தான். இவர்களுக்கு இயற்கையிலே மருத்துவ குணம் உண்டு. எப்பயுமே பையில கையில் மாத்திரைகள் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒருனா இவங்க இதை இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி இவங்களே மருத்துவராக அந்த மருத்துவ குணம் இவங்களுக்கு இயற்கையிலே உண்டு. இவர்கள் கொடுத்தாலும் அந்த நோய் கட்டாயம் குணமாகும். இந்த ஆறில் சூரியன் தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறைய உண்டு. தந்தையாருக்கு கடன் வாழ்க்கையில் ஏற்படும். அதே மாதிரி ஜாதகருக்கு தந்தையால் கடன் ஏற்படும். தந்தைக்கு வைத்தியம் பார்க்கறது, அப்பாவுக்கு வைத்திய செலவுகள், இதனால ஜாதகருக்கு கடன் ஏற்படும். இந்த ஆறில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு அரசு சார்ந்த கடன்கள் ஆகாதுங்க. அதை ஒரு நாளைக்கு பிரச்சனையை கொடுத்து ஜப்தி வரைக்கும் போய் நிற்கும். ஆறில் சூரியன் எதிரிகளை வெல்லுவார்கள்.
இவர்களுக்கு மேல் அதிகாரிகளால் எப்பவுமே பிரச்சனை இருக்கும். இவங்க வேலை செய்கிற இடத்துல இவங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகளால் பிரச்சனை இருக்கும், தீராத பகை இருக்கும், அவர்களால் டார்ச்சர் இருக்கும். இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாமான்னு கூட நினைக்கிற அளவுக்கு மேல் அதிகாரிகளுடைய தொந்தரவு உண்டு. அரசியல் அரசு சார்ந்த எதிரிகள் உண்டு. ஆறுல சூரியன். ஆறுல சூரியன் சூரியன் தந்தை என்றாலும் திருமணத்திற்கு பின் மாமனார் ஆவதனால மாமனாருக்கும் ஜாதகருக்கும் நிரந்தர ஒரு பகை, ஒரு தீராத பிரச்சனை ஏற்படுது. நல்ல புகழ், நல்ல வெற்றி, நல்ல அந்தஸ்து, அரசியலில் நல்ல ஒரு தலைமை பொறுப்பு, இதெல்லாம் ஆறுல சூரியன் நிறைய பேருக்கு இருக்குது. அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ஃபைல்ஸ் தொந்தரவு இருக்குது, உடல் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் அந்த ஆறுல சூரியன் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்போ ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பது எப்படி இருக்கு உங்கள் ஜாதகத்தில் அதை பார்க்கணும். சுபர் பார்வை பெற்று சுபத்தன்மையோடு இருக்கா, சூரியன் லக்ன சுபரா இல்லை லக்ன பாவியா, இதெல்லாம் பார்த்து தான் அந்த என்ன பலன் கொடுப்பார் என்பதை தீர்மானிக்கணும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யுங்க. அப்போ உங்கள் ஆறாம் இடத்தில் சூரியன் என்ற பலன் உங்களுக்கு சிறப்பாக எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒத்து இதை வச்சு அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த பதிவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கிரகத்திற்கும் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். ஆறில் சந்திரன், சைனஸ் பிரச்சனை உண்டு, ஆஸ்துமா பிரச்சனை உண்டு, தீராத இந்த ஜலதோஷ பிரச்சனை, சைனஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அதுக்கு என்ன மருத்துவம் பார்த்தாலும் அது இவங்களுக்கு தீராத ஒரு தலைவலி தான். நிறைய பேர் அனுபவத்தில் பார்த்துட்டேன். உங்கள் ஜாதகத்தை இங்கே ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆறில் சந்திரன். அதே மாதிரி வீசிங் சார்ந்த பிரச்சனைகள், மனநோய் உண்டு. ஆறில் சந்திரன் இருக்கவங்களுக்கு மனம் சார்ந்த டிப்ரெஷன் குழப்பங்கள் உண்டு. தாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். தாயாருக்கு ஆரோக்கிய குறை இருக்கும். தாயாருக்கும் இந்த ஜாதகருக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறைய, ஒத்துப்போகாத நிலைகள் நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், நீர்கண்டம், அது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருது. மழை இவர்களுக்கு ஆகாது. இப்போ மழையில் நனைஞ்சிட்டு வந்தாலே ஒரு வாரம் இவங்களை படாத பாடு படுத்திடும் இந்த ஆறில் சந்திரன் இருக்கிற ஜாதகங்களுக்கு. நிறைய பேர் இரவு சார்ந்த வேலை செய்கிறாங்க, உத்தியோகம், வாட்ச்மேன் வேலை, இது மாதிரி இரவு சார்ந்த வேலைகள். அதே மாதிரி பயணம் சார்ந்த வேலைகள், வெளியூர் போய் போய் வந்து வேலை செய்கிறது. அதே மாதிரி உணவு தொழில், கேட்ரிங், பேக்கரி, ஹோட்டல்ஸு, இது மாதிரி தொழில்கள் நிறைய பேர் வந்து ஆறில் சந்திரன் இருக்கிறவங்க செய்கிறாங்க. சமையல் தொழில் கூட நிறைய பேர் செய்கிறாங்க ஆறில் சந்திரன் இருக்கிறவர்கள். இவர்களுக்கு பெண்களே எதிரிகள். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பழைய சோறு, பழைய உணவுகளை விரும்பி உண்பார்கள் ஆறில் சந்திரன் இருப்பவர்கள். இதனால் இவர்களுக்கு வந்து நிறைய அடிக்கடி ஃபுட் பாய்சன் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதில் இவங்க கவனமாக இருக்கணும். பழைய உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது ஆறில் சந்திரன் இருக்கிறவர்களுக்கு நல்லது. ஞாபக மறதி நிறைய இருக்கும். ஒரு விஷயத்தை வச்சுட்டு வச்சிடம் தெரியாமல் தேடுறவங்க ஆறில் சந்திரன் இருக்கிறவங்க. அதே மாதிரி மீடியா சார்ந்த துறைகளில் நிறைய பேர் இருக்காங்க. இவர்களுக்கு சொந்த தொழில் ஆகாது. அதே மாதிரி ஒரு வேலைக்கு போனாங்கன்னா முதல் வேலை இழந்துருவாங்க, ரெண்டாவது வேலை தான் இவருக்கு சிறப்பாக இருக்கும். தொழிலில் கடன் கட்டாயம் உண்டு. அடிக்கடி இடம் மாறுபவர்கள் ஆறில் சந்திரன் இருப்பவர்கள். ஒரு இடத்துல நிலையாக அவங்களால இருக்க முடியாது. சிறுநீர் பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனைகள், அடிக்கடி ஃபுட் பாய்சன், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு எப்பவுமே உண்டு இந்த ஆறில் சந்திரன் இருக்கிறவர்கள். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறில் சந்திரன் இல்லை ஆறாம் இடத்தை சந்திரன் பார்க்கும் மாதிரி, ஸோ இந்த தொடர்புகள் இருக்கா, அதில் ஆ சந்திரன் வந்து சுபத்தன்மை இருக்கா இல்லை பாவத்தன்மை இருக்கா, தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா. இப்போ ஆறில் சந்திரன் இருக்கும்போது அதுவே உங்களுக்கு ராசியாக வரும். அப்போ அதெல்லாம் நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணி அந்த சந்திரனுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சு அதுக்குண்டான நல்ல எளிமையான வலிமையான பரிகாரங்கள் நிறைய இருக்காது. இறை இறை வழிபாடுகள் அதை செய்யும்போது நிறைய மாற்றங்கள், நிறைய நன்மைகளை அடையலாம். ஜோதிடமே அதற்கான கலை தான். ஆறில் செவ்வாய் சீருடை அணிந்த பணியாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய வேலை. இப்போ போலீஸ், இராணுவம் இது மாதிரி துறைகள், அதே மாதிரி வாட்ச்மேன்கள், காக்கி சீருடை அணிவு அணிந்து செய்யக்கூடிய வேலைகள், இதெல்லாம் ஆறில் செவ்வாய் இருப்பவர்கள் யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய வேலையை நிறைய பேர் செய்கிறாங்க. ஆறு வயசில் இவங்க பிறந்த உடனே குடும்பத்தில் ஒரு சொத்து உண்டு. அதே மாதிரி ஆறு வயசில் ஒரு விபத்து உண்டு. நிறைய பேர் அரசு சார்ந்த துறைகளில் ஆறில் செவ்வாய் இருப்பவங்க இருக்காங்க. நல்ல நிர்வாக திறமை உடையவர்கள். இவங்ககிட்ட நிர்வாகத்தை ஒப்படைச்சா மிக சிறப்பாக பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி ரத்தம் சார்ந்த வேலைகளில் நிறைய பேர் இருக்காங்க. ரத்த வங்கி, பிளட் பேங்க் சொல்லக்கூடிய அது சார்ந்த துறைகளில் இருக்காங்க. கறி வெட்டுறது, கோழி மட்டன் இது மாதிரி கறி வெட்டும் போது ரத்தம் தெறிக்குது இல்லையா, இது மாதிரி துறைகளில் நிறைய பேர் இருக்காங்க. இவர்கள் இரத்த தானம் செய்வது இவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம். அடிக்கடி இரத்த தானம் செய்வது இவர்களுக்கு சிறப்பு. இதே மாதிரி ஆறுல செவ்வாய் தலை சார்ந்த பிரச்சனைகள் உண்டு, பல் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. டீ கடை, சமையல், பேக்கரி ஐட்டம், ஹோட்டல்ஸ் ஐட்டம் இதெல்லாம் கூட ஆறில் செவ்வாய் இருப்பவர்கள் அடுப்பில் நின்று செய்கிற வேலை. ஏன்னா செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம். அப்போ அடுப்பில் நின்று செய்கிற வேலைகள்லாம் செவ்வாய் சார்ந்த துறைகள். இதெல்லாமே நிறைய பேர் அந்த துறையில் இருக்காங்க ஆறில் செவ்வாய் இருப்பவங்க. அதில் வேலை பார்க்கணும், உத்தியோகம் இந்த ஆறாம் இடம் தான் உத்தியோகம். அப்போ அதில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. மருத்துவம் சார்ந்த துறையில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. வாகனம் சார்ந்த துறைகளில், வண்டி வாகனங்கள் சார்ந்த துறையில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துகள் இவர்களுக்கு உண்டு. இந்த ஆறில் செவ்வாய் இருப்பவங்களுக்கு எப்போதுமே உறவுகளால் பிரச்சனை உண்டு. சகோதர உறவுகள், மைத்துனர் உறவுகள், இவர்களால் பிரச்சனை தீராத பகை பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். செவ்வாய் உங்கள் சுய ஜாதகத்தில் நின்ற அமைப்பை பொறுத்து சுபரா பாவரா, சுபர் தொடர்பு உண்டா பாவர் தொடர்பு உண்டா, இதை வைத்து தான் இதனுடைய பலன்கள் எக்ஸாக்டாக நீங்கள் தீர்வு பண்ண முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து செவ்வாய்க்குண்டான நல்ல வலிமையான எளிமையான வழிபாடுகளை செய்யும்போது அதற்குண்டான பிரச்சனைகள் நிறைய குறைஞ்சு நல்ல பலன்களை நிறைய அடையலாம். ஆறில் புதன், வங்கி கடன் உண்டு. பேங்க்ல லோன் வாங்குறவங்க இவங்க தான். எதற்கெடுத்தாலும் பேங்க் லோன் தான் போவாங்க. அதே மாதிரி இரண்டு கடன்கள் உண்டு. டாப் அப் பண்ணுறவங்க ஒரு லோன் வாங்கிட்டு அதை விட மீண்டும் கொஞ்சம் கட்டிட்டு மீண்டும் டாப் அப் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த ஆறில் புதன் இருக்கிறவங்க தான். தடைப்பட்ட கல்வி உண்டு. நாற்பது வயதுக்கு மேல் நிறைய பேர் படிக்கிறாங்க ஆறில் புதன் இருக்கிறவங்க.
இரண்டு வேலை செய்பவர்கள், மார்க்கெட்டிங் துறை இவர்களுக்கு நல்லது, அதில் நிறைய பேர் இருக்காங்க. மற்றவங்க வேலையை இவங்க இழுத்து போட்டு செய்வாங்க. இந்த ஆறில் புதன் இருக்கிறவங்க இவங்க எப்பவுமே ஜாமீன் போடக்கூடாது, ஜாமீன் வாங்கக்கூடாது. நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்களால் கடன் உண்டு. காதல் விவகாரத்தில் நிறைய பேர் மாட்டிட்டு அதுலேருந்து மீள முடியாமல் அதில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். படிப்புக்காக கடன் வாங்குறவங்க இந்த ஆறில் புதன் இருக்கிறவங்க, கல்வி கடன் பெறுபவர்கள். இவர்கள் வந்து சீட்டு போடக்கூடாது. இந்த ஏழை சீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீட்டு போடுறது இவங்களுக்கு அந்த பணம் இழப்பு ஏற்படும். வெத்து டாக்குமெண்ட்டு, வெத்து செக்கு, இதுலெல்லாம் அந்த ஃபுல்லப் பண்ணாத டாக்குமெண்ட் செக்குகள் எல்லாம் கையெழுத்து போடக்கூடாது. இது எப்போவுமே இவங்களுக்கு கட்டாயம் ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கும். இந்த மாதிரி ரெக்கார்டுகளை எப்போவுமே சரியாக வச்சுக்கணும். ரெனியூவல் பண்ணுற காலத்தில் இந்த லைசன்ஸு, இன்சூரன்ஸு இதெல்லாம் கரெக்டாக ரெனியூவல் பண்ணிக்கணும். அதனால் ஒரு பிரச்சனை வந்து அதில் போய் இவர்கள் வந்து ஒரு தண்டனை அடையக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதனால் இந்த ரெக்கார்டு பிரச்சனை எப்போவுமே கரெக்டாக வச்சுக்கோங்க. ரெனியூவல் டயத்தில் கரெக்டாக ரெனியூவல் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, மறந்துடுவீங்க. கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா நேற்று தான் ரெனியூவல் டேட் முடிஞ்சிருக்கும், நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ இப்படியெல்லாம் ஆறில் புதன் இருப்பவர்கள் ரெக்கார்டு சார்ந்த பிரச்சனைகள். அதே போல் கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. இந்த ஃபோனில் வந்து தேவையில்லாத ராங் நம்பர் ஏதாவது வந்து அதில் பேசி அதில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் அந்த ஆறில் புதன் இருப்பவர்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள். இவர்களுக்கு நோயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள், தோல் பிரச்சனை, இந்த சொரியாசி சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு தொந்தரவுகள் நிறைய இருக்குது. இவர்கள் ஏமாளிகள் ஒரு வகையில் ஆறில் புதன் இருப்பவர்கள். ஆனால் நரித்தந்திரம் மிக்கவர்கள். ரொம்ப அதாவது ஒரு தந்திரமாக ஒரு விஷயத்தை தப்பிச்சு வெளியில் வந்துடுவாங்க, தந்திரமாக ஒரு விஷயத்தை கையாளுவாங்க. அதில் இவர்கள் கெட்டிக்காரர்கள். அதில் உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறில் புதன் எப்படி இருக்காரு, சுபர்த்தன்மையா பாவர்த்தன்மையா, அவர் லக்ன சுபரா லக்ன பாவியா, அப்படியெல்லாம் பார்த்துட்டு அந்த புதனுக்குண்டான வலிமையான எளிமையான வழிபாடுகளை செய்து இதனுடைய நன்மை தீமைகளை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்க முடியும். உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பாருங்கள். ஆறில் குரு, வயிறு பிரச்சனை, செரிமான பிரச்சனை வாழ்நாள் பூரா உண்டுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் ஜீரண பிரச்சனை வந்துடும். இந்த அஜீரண கோளாறு, வாயு தொந்தரவு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி ஆறில் குரு இருக்கவங்களுக்கு பொருளாதார தடை இருந்துகிட்டே இருக்கும், கடன்கள் எப்பவுமே இருக்கும். ஏன்னா குரு தனகாரகன், அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பொருளாதார பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் கூடவே இருக்கும். நகைக்கடன் நிறைய பேர் இந்த ஆறில் குரு இருக்கிறவங்க வாங்குறாங்க. அதே மாதிரி குழந்தை தாமத குழந்தை உண்டு. குழந்தைகளுக்காக மருத்துவம் பார்த்து குழந்தைகளால் கடன் அடையக்கூடிய நிலை இவர்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்கு கல்வி கடன் வாங்குபவர்கள் ஆறில் குரு இருப்பவர்கள். குழந்தை பிறந்தவுடன் கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த ஆறில் குரு இருக்கிறவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி சுபகாரியங்கள் தாமதமாக நடக்குது. ஒரு திருமணம்னாலே ஆறில் குரு இருந்தால் ரொம்ப லேட்டாக தான் திருமணம் நடக்குது. இவர்களுக்கு முதலில் பெண் குழந்தை பிறப்பது நலம். அப்படின்னா குழந்தை பிறந்தவுடனே பெரிய கடன் வராது, வளர்ச்சி கெடாது.
இவர்களுக்கு வந்து இந்த ஞானிகள், பிராமணர்கள், குருமார்கள் இவங்க கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுனால ஏதாவது ஒரு பகையை ஏற்படுத்திக்கிறாங்க. தீராத பகை அவர்களுடன் ஏற்படுது. ஆறில் குரு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் நல்ல கௌரவமான உத்தியோகம் இருக்குது, நல்ல சம்பளமும் உண்டு. எவ்வளவுதான் சம்பளம் வந்தாலும், எவ் நிறைய சம்பளம் வாங்கினாலும் அதுக்கு உண்டான செலவு காத்துட்டு இருக்கும். வரவுக்கு மிஞ்சிய செலவு உண்டு. கடனாக தான் இவங்க வாழ முடியும். ஆனால் ஆறில் குரு நல்ல சம்பளம், நல்ல கௌரவ பதவி, நல்ல உயர்வு உண்டு. உறவுகள் பிரியும். உறவுகள் கூட எப்பவுமே கசப்புகள் ஏற்படுத்திட்டே இருக்கும். இவர்களுக்கு எதிரி இவர்களே தான். இவர்கள் வந்து நிறைய பார்த்து பொறுமையாக நடந்துக்கிறணும். ஐம்பது வயதுக்கு மேல் நல்ல வளர்ச்சி உண்டு ஆறில் குரு இருப்பவர்களுக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு சுபரா பாவரா, சுபர் தன்மை பாவர் தன்மை, சுப கிரகங்கள் தொடர்பு இதெல்லாம் பார்த்துட்டு அதற்குண்டான விஷயங்களை நீங்கள் பேலன்ஸ் பண்ணும்போது நல்ல குரு வெற்றிகளை நிறையாவே கொடுப்பாரு ஆறாம் இடத்துக்கு. ஆறில் சுக்கிரன் கண் நோய் உண்டு, கட்டாயம் கண் பிரச்சனை உண்டு, கண்ணாடி போட்டுருவாங்க. சுகரை அடிக்கடி செக்கப் பண்ணிக்கிறணும். சுகர் இவங்களுக்கு அதிகமாயிருது. சுகரில் நிறைய பேர் பாதிக்கிறவங்களும் ஆறில் சுக்கிரன் இருக்கவங்க. அதே மாதிரி சிறுநீர் அடைப்பு, கல்லடைப்பு உண்டு. அதனால் அடி அதிகமாக தண்ணீர் குடிச்சுக்கிறணும் இவங்க. அந்த கல்லடைப்பு வராமல் பார்த்துக்கணும். அது பெரிய தொந்தரவு இவங்களுக்கு. வாகனம் சார்ந்த உத்தியோகங்கள், அதே மாதிரி பெண்கள் சார்ந்த துறைகளில் நிறைய பேர் உத்தியோகம் இருக்காங்க. ஃபேன்சி ஐட்டம், ஃபர்னிச்சர் ஐட்டம், இது மாதிரி துறைகளில் நிறைய பேர் உத்தியோகத்தில் இருக்காங்க. கடன் வாங்கிய ஒரு சொத்து உண்டு இவர்களுக்கு. சுக்கிரன் ஆறில் இருப்பவர்களுக்கு கடன் வாங்கி அதில் ஒரு சொத்து உண்டு. அந்த சொத்து மேலே கடன் இருக்கும். திருமணம் தாமத திருமணம், மனைவியுடன் கருத்து வேறுபாடு, மனைவியை பிரிந்து வாழ்வது, இதெல்லாம் ஆறில் சுக்கிரன் தான். நிறைய பேருக்கு ஆறில் சுக்கிரன் மனைவி வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. இவர்களுக்கு வீடு கட்டுறதுக்கு தடை, பொருளாதார தடை வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஆறில் சுக்கிரன் சிற்றின்பத்தில் நாட்டத்தை ஏற்படுத்துறது. அதனால் பெண்களால் நிறைய அவமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்து எப்பவுமே பெண்களால் அவமானம் உண்டு. பெண்களே எதிரிகள் தான். எனவே ஆறாம் இட சுக்கிரன் இருப்பவர்கள் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எனவே ஆறாம் இடத்தில் சுக்கிரன் உங்க சுய ஜாதகத்தில் சுபரா பாவரா, சுபர் தொடர்பு பாவர் தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்த்து, லக்னத்துக்கு அவர் நல்லவரான்னு பார்த்துட்டு அதுக்குண்டான வலிமையான நல்ல இறை வழிபாடுகளை செய்து அதை சமன் செய்யும் போது உங்களுக்கான சுக்கிரனுடைய நன்மைகள் பெரிய அளவுக்கு கிடைக்கும். ஆறாம் இடத்தின் தன்மைகள் மாறாது. ஆறில் சனி அதிக உழைப்பு, குறைந்த வருமானம். உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை ஆறில் சனி இருப்பவர்களுக்கு. பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வாங்க, அதுக்குண்டான சம்பளம் கிடைக்காது, குறைந்த வருமானம். நரம்பு வலி உண்டு, கைகால் மூட்டு ஜாயின் வலி உண்டு, உடல் சோர்வு உண்டு, அசதி உண்டு. எப்பவுமே உடலில் ஒரு பிரச்சனை, உடல் சோர்வு, உடல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி கால் இடறுதல், இவங்க ஒரு சிலர் வந்து கால் அடிபட்டுட்டே இருக்கும், இடறிடுவாங்க அடிக்கடி. இதெல்லாம் ஆறில் சனி இருப்பவங்க. ஆறு வயதில் குடும்பத்தில் ஒரு கர்மகாரியம் உண்டு. நம்பிக்கையான வேலையாட்கள் கிடைக்க மாட்டார்கள். நம்பிக்கையான ஆட்களே இவர்களுக்கு இல்லை. யாரை நம்பினாலும் அவங்க ஏமாத்துறவங்க தான் இருப்பாங்க. நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேல் இவர்களுக்கு நல்ல வளர்ச்சி. ஆறில் சனி இருக்கிறவங்களுக்கு நாற்பத்தஞ்சு தாண்டிட்டாங்கன்னா வளர்ச்சி கெடாது, மிகப்பெரிய வெற்றி உண்டு. இவர்களுக்கு வந்து இந்த பழைய உணவு, இயற்கை உணவு மேல் நிறைய நாட்டம் இருக்கும், அதை விரும்பி உண்பார்கள்.
பழமை மீது நிறைய பிடிப்பு உள்ளவர்கள். ஆறில் சனி நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவார்கள். இதனால் மலச்சிக்கல் நிறைய வரும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை ஆறில் சனி இருக்கவங்களுக்கு வாழ்நாள் பூரா இருக்கும். பெட்ரோல் பங்கு, எண்ணெய் சார்ந்த துறைகள், இது சார்ந்த துறைகளில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அந்த வேலை இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஆறில் சனி இருப்பவங்க பொதுவாக சொந்த தொழில் செய்யக்கூடாது, வேலைக்கு போயிடணும். அடிமை தொழில் தான் இவர்களுக்கு வாழ்நாள் பூரா வெற்றி. சொந்த தொழில் செய்து நிறைய பேர் தோல்வி தான் ஆறில் சனி சந்திச்சிருக்காங்க. அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் மிகவும் கவனமாக உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்து சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வெற்றி இருக்கான்னு பார்த்துட்டு சனி சுபர் தொடர்பு பாவர் தொடர்பு பார்த்து செய்யுங்க. ஆனால் ஆறில் சனி அடிமை தொழில் சிறப்பு. அதே மாதிரி அந்த ஆறாம் இடத்தில் சனி இருப்பவர்களுக்கு கால்வலி, நரம்பு பிரச்சனை, பக்கவாதம் வரக்கூடிய பிரச்சனை, ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி பக்கவாதங்கள் வரக்கூடிய பிரச்சனை உண்டு. ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் இது என்ன பொது பலன் தான் இருந்தாலும் சுய ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு ஆறில் சனி அந்த வேலையை கரெக்டாக செஞ்சிருது. உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் இருந்து சனியை சுபர் கிரகங்கள் பார்த்தால் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்துக்குங்க. ஆறில் சனி நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் மிகப்பெரிய வெற்றி, வளர்ச்சி, வாழ்க்கையில் உயர்வு, நிறைய சொத்துகள் உண்டு. ஆறில் ராகு எதிரிகளை வெல்லக்கூடியவர்கள். இது மகாலட்சுமி யோகம், லட்சுமி யோகம் என்று பெயர். ஆறில் ராகு இருப்பது மிகப்பெரிய யோகம். உடல் உடம்பில் அரிப்பு, விசகடி, தேள் கொட்டுதல், அடிக்கடி வாயு தொல்லைகள், இதெல்லாம் இவங்களுக்கு நிரந்தரமாக இருந்துகிட்டே இருக்கும். ஆறில் ராகு இருக்கிறவங்களுக்கு எதிரிகளும் இருப்பாங்க நிறையா. ஆனால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. வெளிநாட்டில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, வெளிநாட்டு வருமானம் உண்டு. மருத்துவம் சார்ந்த துறைகள், அதில் பல மருத்துவம் கற்றவர்கள், சித்தா, ஆயுர்வேதி, யுனானி, இந்த மாதிரி பல மருத்துவம் கற்றவர்களெல்லாம் அந்த ஆறில் ராகு இருக்கிறவங்க. ரிப்பேர் பார்க்கறது, சர்வீஸ் தொழில் பண்ணுறது, இதெல்லாமே ஆறில் ராகு. இவர்களுக்கு வந்து அடிக்கடி எண்ணங்கள் எதிர்மறையாக மாறும். இந்த தற்கொலை எண்ணங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து ஆறில் ராகு இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வருது. இவங்க ராகுக்கு சுபர் பார்வை, சுபர் தொடர்பு இருந்தால் பலம். இல்லைன்னா இவர்கள் வந்து மனசை தெளிவாக வச்சுக்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் மனக்குழப்பம், டிப்ரெஷன் ஆகக்கூடாது. விபத்து, கண்டங்கள், சர்ஜரி ஆறில் ராகு இருக்கவங்களுக்கு கட்டாயம் ஒரு முறையாவது வந்து போகுது. அதில் மாதிரி ஜாதகத்தில் சுபர் தொடர்பு இருந்தால் அதுலேருந்து நிறைய பேர் தப்பிச்சிடுறாங்க. அதுலேருந்து நிறைய பேருக்கு அது இல்லாமல் கூட போகுது. ஸோ இந்த ஆறில் ராகு சுபர் தொடர்பாக இருக்கிறதா பலம். இவர்களுக்கு இரண்டாவது சொத்து அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா அதில் வழக்கு வரும், அதில் பிரச்சனைகள் வரும். அந்நிய மதத்தினரால் இவர்களுக்கு கடன் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, வழக்கு உண்டு. எக்ஸ்ரே, ஸ்கேனு, பிளம்மரு, பைப்பு சம்மந்தமான வேலைகள், பிளாஸ்டிக் சம்மந்தமான வேலைகள், இதெல்லாமே ஆறில் ராகு இருக்கவங்களுக்கு நல்ல உத்தியோகம். நிறைய பேர் போதை பழக்கத்தில் போய் மாட்டிடுறாங்க ஆறில் ராகு இருக்கிறவங்க. வழக்குகள் உண்டு, ஆனால் வழக்கில் இவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு. ஆறில் கேது, இவர்கள் நேரத்துக்கு சாப்பிடாம தாமதமாக சாப்பிட்டு சாப்பிட்டு லேட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்வார்கள். உத்தியோக தடை, எதிலையும் தா தடை தாமதம் உண்டு. சட்டம், ஜோதிடம், வேதம் ஓதுதல், புரோகித வேலை, இது மாதிரி வேலைகளில் நிறைய பேர் ஆறில் கேது இருக்கிறவங்க இருக்காங்க. ஆறு வயதில் உறவில் ஒரு விரிசல் உண்டு. நிறைய பேர் மருத்துவம் சார்ந்த துறைகள் இருக்காங்க, மருத்துவ குணம் உண்டு. அதே மாதிரி ரகசியத்துறை, சிஐடி, இது மாதிரி துறைகளில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க ஆறில் கேது இருக்கிறவங்க. தையல், பஞ்சு, நூல் தொழில் இதுலெல்லாம் நிறைய பேர் ஆறில் கேது இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் ஊதியம் குறைந்த ஊதியம் தான் இவங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஊதியம் கிடைக்காது. இவர்களுக்கு உணவு தொழில் ஆகாது. இவர்கள்கிட்ட ஒரு தெய்வீக சக்தி இருக்கும். ஏன்னா அந்த ஆறில் கேது இருக்கவங்களுக்கு இயற்கையிலே ஒரு ஞானம் இருக்கும், ஒரு தெய்வீக சக்தி இருக்கும். நல்ல புகழ், நல்ல அதிகாரம் உண்டு. ட்ரஸ்ட்டு, ஆன்மீகம் சார்ந்த துறைகள், அறக்கட்டளை, இது மாதிரி இயக்கங்கள், இதிலெல்லாம் இவர்களுக்கு நிறைய வளர்ச்சி, வெற்றி, புகழ் உண்டு. ஆனால் கட்டாயம் வழக்கு உண்டு இவர்களுக்கு. ஆறில் கேது ஒரு சட்ட சிக்கல் வழக்கு வராமல் போகாது. எனவே ஆறாம் இடத்தில் கேது உங்கள் சுய ஜாதகத்தில் சுபர் தொடர்பா பாவர் தொடர்பான்னு பார்த்து அதை நீங்கள் எளிமையான வலிமையான வழிபாடுகள் மூலம் சரி செய்யும்போது நிறைய நன்மைகளை தான் நீங்கள் அடைய முடியும். எனவே ஆறாம் இடம் என்பது ஒரு ஜாதகத்தில் அது சத்துருஸ்தானம். பொதுவாக ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம். அப்போ ஆறில் ஒரு பாவ கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன் பலம் இழந்து நிற்கிது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது விதி. ஆறில் சுபகிரகங்கள் போய் மறைஞ்சிடுச்சுன்னா நன்மைகள் கிடைக்காம போயிடும். அப்போ ஆறாம் இடம் என்பது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பாவம். அந்த பாவம் எப்படியோ அதை வச்சு தான் வாழ்க்கையில் நன்மைகள் நிறைய கிடைக்கும், தீமைகள் குறையும். அந்த பாவங்கள் கெட்டு போச்சுன்னா தீமைகள் அதிகமாகி நன்மைகள் குறைஞ்சிரும். ஒரு சிலர் வாழ்நாள் பூரா கடன் நோய் வழக்குனால வாழ்ந்துகிட்டே இருக்காங்க, அதுலேருந்து அவங்க மீளவே முடியல. ஒரு சிலர் வாழ்க்கையில் கடன் நோய் வழக்கு இல்லாத வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்போ ஆறாம் இடத்துடைய தன்மை எப்படியோ அதை வச்சு தான் இருக்குது. எனவே அவரவர் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறாம் இடத்துடைய தன்மை, ஆறாம் அதிபதி நின்ற தன்மை, ஆறாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய தன்மை, பார்வைகளுடைய தன்மை, இதெல்லாத்தையும் நீங்கள் ஆய்வு செய்து அதற்குண்டான வலிமையான எளிமையான இறை வழிபாடுகளை செய்து உங்கள் ஜாதகத்துடைய ஆறாம் பாவத்துடைய தன்மையை நீங்கள் சரி செய்து நல்ல வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.